Hi guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Diya Dakshata.
ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா சாமி.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் முதல் முறையாக சமைக்க போகிறோம். அதுவும் நான்வெஜ் சமைக்க போகிறோம். என்ன டிஷ்ஷு என்ன பேர்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னோடய அப்பா எதை சொல்லிட்டாங்க, அதை நான் அப்படியே செய்ய போகிறேன். ஸோ அது என்ன டிஷ்ஷுன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ என்ன உங்களுக்கான கொஷின் வெயிட்டிங். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய அப்பா வந்துட்டு நான்வெஜ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதை கொடுத்து ஒரு டிஷ்ஷு செய்ய சொன்னாங்க. அது என்ன என்ன டிஷ் என்ன பேருன்னு சொன்னாங்க. பட் எனக்கு அது ஞாபகம் இல்லை. அந்த டிஷ் தான் இப்போ நான் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த டிஷ்க்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாமா? என்ன சமைக்க போகிறானே சொல்லாமல் இன்க்ரீடியன்ட்ஸ் காமிக்கிறாளேன்னு தோணும். மீன் தித்திப்பு அப்படின்றது தான் இந்த டிஷ்ஷோட பேர். இப்போ தான் கேதர் பண்ணிட்டு வந்தேன் அப்பாட்ட இருந்து. இது ரொம்ப பழைய டிஷ்ஷு, என்னோடய அப்பா சொன்ன டிஷ்ஷு. அவங்களோட மெத்தடில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன்.
ஆமா, என்னது இது? karuvadu payasam. கருவாடுல பாயசமா?
ஸோ பேர் கேட்டோடனே நானும் உங்களை மாதிரி தான் ரியாக்ட் பண்ணேன். மீனில் தித்திப்பாங்க அப்படி இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அது ஸ்வீட்டு கிடையாது அப்படின்னு எனக்கு புரிய வச்சாங்க. ஸோ பார்க்கலாம் அது என்ன டிஷ்ஷு எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க.
Welcome to Sunday சமையல். நான் இன்னைக்கு சமைக்க போறது.
ஸோ இதான் டிஷ்க்கான இன்க்ரீடியன்ட்ஸ். இது வந்துட்டு சில்லி பவுடர். இது நம்ம டிஷ்க்கு தேவை கிடையாது. எங்கள் அம்மா எடுத்து வச்சுருந்தாங்க வேறு டிஷ்ஷுக்கு, அதை எடுத்து நானும் வச்சுக்கிட்டேன். சரி நம்ம டிஷ்ஷில் இன்க்ரீடியன்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கே அப்படின்னு வச்சு சீன் காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இது வந்து கசமுசா. இதுவுமே நம்ம டிஷ்க்கு வேணாம். இது போட்டால் நம்ம டிஷ்ஷும் கசமுசான்னு ஆகிடும். ஆ இது வேணும். இதில் வந்து கடுகு ப்ளஸ் ஃபெனல் சீட்ஸ் ப்ளஸ் உளுந்து இருக்குது. அது தெரியாமல் இதில் விழுந்திருக்கு, பரவாயில்ல இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஸோ நெக்ஸ்ட் உப்பு, அப்புறம் மஞ்சள் பவுடர், அப்புறம் கோகோனட்டை வந்து துருவி வச்சுருக்காங்க. வெங்காயம் தக்காளி இல்லாமல் டிஷ்ஷான்னு பார்க்காதீங்க. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், சும்மா சீன் காமிக்க தான் வச்சுட்டேன். பட் ட்ரஸ்ட் மீ, குக்கிங் கரெக்டாக பண்ணியிருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் மேலே வச்சா வச்சிடலாம். ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் போடலாம். நீங்கள் என்ன எண்ணெய் வேணால் போடலாம், பட் சமைக்கிற எண்ணெய் மட்டும் தான் போடணும். நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆன அப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க.
நான்வெஜ்ல முக்கியமான விஷயம் காரம்.
அதனால சில்லி சாஸ் இதுல எந்த அளவுக்கு போடணும்னு எனக்கும் தெரியாது, சாப்பிட்டாதான் தெரியும்.
நீங்கள் ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்கன்னா ஜாஸ்தி போட்டுக்கோங்க. நாங்கள் ஜாஸ்தி காரம் தான் சாப்பிடுவோம். ஸோ நான் செவன் சில்லி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணாமல் கூட போடலாம். பேஸ்ட்டு பண்ணி நான் வந்து எடுத்து வச்சனால பேஸ்ட் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கிரேட்டட் கோகோனட் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. டூ மினிட்ஸ்க்கு பண்ணிக்கோங்க.
எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்து.
அப்புறம் மூடி வச்சுருங்க. இப்போ வந்து எடுத்து கூல் பண்ணி பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. ஸோ இப்போது அதே பேனில் ஆயில் போடாதீங்க, தீஞ்சு போக சான்சஸ் இருக்குது. பேசிக்கலி நான் ரொம்ப சோம்பேறின்றனால அதே பேன்லேயே அந்த செஞ்சிட்டேன். இப்போது ஆயில் ஹீட் ஆன அப்புறம் கடுகு அண்ட் ஃபெனல் சீட்ஸ் போடுங்க. கடுகு வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு தக்காளி. இந்த டிஷ்க்கு வந்து ஜாஸ்தி தக்காளி போடக்கூடாதுன்னு சொன்னாங்க என்னோடய டாடி. ஸோ நான் வந்துட்டு ஒரே ஒரு சின்ன குட்டி தக்காளியாக பார்த்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பேஸ்ட் பண்ணி வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சோம்ல, அது இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ மூடி வச்சுக்கோங்க. லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் மஞ்சள் பவுடர், நெக்ஸ்ட்டு வந்துட்டு உப்பு.
அடுத்தது நம்ம உப்பை மட்டும் தான் ஆட் பண்ணணும். உப்பு இல்லாத பண்டம் குப்பைக்குன்னு சும்மாவா சொன்னாங்க?
அச்சோ, பெருசா விழுந்துச்சே. அடுத்து சர்க்கரை கொட்டு, சர்க்கரை கொட்டு, சர்க்கரை கொட்டு. ம், ஓகே.
எனக்கு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதில் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுட்ட மீனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். மீனை அதில் போட்டுடலாம். கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதாவது மீன் போட்டதுக்கப்புறம் டூ டு த்ரீ மினிட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இல்லைனா உள்ளே போட்ட மீனெல்லாம் காணாமல் போயிடும். இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். ஐயோம்மா, சுட்டுருச்சு.
அம்மாடி, என்ன சூடு!
இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிடுறேன். திருப்பி மேலே கொரியாண்டர் லீவ்ஸ் தூவி விட்டு சர்வ் பண்ணிடலாம். மீன் தித்திப்பு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே நல்லா டெண்டராக சாஃப்டாக இருக்குது. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? இந்த வீடியோக்கான கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸை தேவையில்லாமல் இதுக்குள்ளே இன்வால்வ் பண்ணேன்? கரெக்டாக கெஸ் பண்ணுறவங்க காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி உங்களை இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.